ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் 25ஆம் தேதிக்குள் உனக்கான மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். நீ அந்த நல்லதொரு விஷயத்தை நீ எதிர்பார்த்த விஷயம்தான் என் செல்லமே. உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கின்றேன், களையப் போகிறேன். உன் கண்ணீர்கள் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிபரப்போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. ஏனென்றால் உன் நிம்மதிதானே என் சந்தோஷம். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும், கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். நீ பௌர்ணமியாய் நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாது. நமக்கு உதவி செய்யாமல் தவிக்க விட்டவர்களை நாமும் அவ்வாறு செய்யக்கூடாது. இன்னா செய்வதற்கும் நன்மையை செய்ய வேண்டும். இதுதான் சாய் நமக்கு போதனை செய்து வரும் பாடம். நான் உனக்கு இதை பலமுறை சொல்லியிருக்கிறேன். இன்றைய கஷ்டம் என்பது நமக்கு பாடம் என் செல்லமே. நாம் அனைவரிடமும் நம்மையும் நம் மனதையும் சேர்த்து ஒப்படைத்து விட்டு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நன்மையே நடக்கும். சொந்த காலில் நாம் நின்று கொண்டிருப்போம். எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் கவலைப்படுவதை பயப்படுவதை விட்டுவிடு. அப்படி பயந்தால் உன்னுடைய பெயர் கெட்டுவிடும் என அஞ்சுவதை விட்டுவிட வேண்டும். நம்மோடு இருக்கிற நான் உன்னோடு இருக்கிற அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நம்மை பற்றி பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் என்பது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததல்லவா? ஆம் செல்லமே, வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருக்காது. நாம் தான் சிலவற்றை அலட்சியப்படுத்தியும் சிலவற்றை ஏற்றுக்கொண்டும் எளிதாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்க வேண்டாம், மன தைரியத்தை இழக்க வேண்டாம். துணிந்து செயல்படுவதே சிறப்பு. புரிகிறதா என் செல்லமே? வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே உனக்கான அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கானது. எந்த நிலையிலும் நீ உன் மனதை அமைதியாக வைத்திருக்க பழகு. அமைதியை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உனது மனது நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய்ய கற்றுக்கொள். யாருமே இல்லை என்று சொல்வதை விட நம் வீட்டில் இருப்பவர்களிடம் மனம் விட்டு பேச ஆரம்பித்து விட்டாலே போதும். நமக்கெனவும் சிலர் இருப்பதை மனம் உணரத் துவங்கிவிடும். அந்த சமயத்தில் நாம் எதற்காக இந்த உலகத்திலே வீணாக வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட, நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். அந்த சமயத்தில் உனது வாழ்க்கை மகிழ்ச்சி தரும் பாதையை நோக்கி சென்றுவிடும். பிரச்சனை என்பது நீ பார்க்கும் பார்வையில்தான் அடங்கி இருக்கிறது. அந்த பிரச்சனையை பெரிதாக நினைத்தால் பெரிதாக தோன்றும், சிறியதாக நினைத்தால் பிரச்சனை உனக்கு சிறியதாகத்தான் தோன்றும். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணு. அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் இப்படி பண்ணுறார்கள் என்று உனது வழியை மாற்றிக்கொள்ள வேண்டாம். கண்டதையெல்லாம் மனதில் போட்டு கவலைப்படாதே. பிறருடன் அவசியம் இல்லாமல் போட்டி போடுவதை தவிர்த்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை வெற்றிமயமாக மாறும் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் கடந்த காலத்தை என்னிடத்தில் சமர்ப்பணம் செய். நிகழ்காலத்தில் என் நாமத்தினை சொல்லிக்கொண்டே இரு. பிறகு உன் எதிர்காலத்தை உன் சாயப்பா நான் தீர்மானிக்கிறேன். உனது வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் இந்த சாய்பாபாவின் அனுமதியின்றி நடக்காது. வாழ்வில் எது நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டும்தான் நான் நடத்துகிறேன். நிச்சயமாக அதை முழுமையாக நம்ப வேண்டும். உன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் துக்கமும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. செய்த பாவங்கள் கேட்கும், கேள்வி கேட்கும். செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். உன்னிடம் நிறைய பதில்கள் இருக்கட்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும். உனக்குள் உள்ள உனது பலத்தை உனக்கு புரிய வைக்கும். நிச்சயமாக உனது பலவீனத்தை உனக்கு தெரிய வைக்கும். அந்த சமயத்தில் நல்ல அனுபவம் கிடைக்கும்போது பரவசப்பட வேண்டும். நல்ல அனுபவம் கிடைக்கும்போது பரவசப்பட வேண்டும். மோசமான அனுபவம் கிடைக்கும்போது பக்குவப்பட வேண்டும். ஆகவே நல்லவனாயிரு என் செல்லமே, ஆனால் கவனமாயிரு. உலகின் அத்தனை ஏமாற்று வேர்வழிகளும் நல்லவர்களாகத்தான் தேடுவார்கள். இது கலியுகம் என்பதில் கவனத்தில் கொள். உன்னோடு உன்னில் அனைத்தும் நானும் இருக்கிறேன். உன்னோடு சேர்ந்தும் நானும் அழுது கொண்டிருக்கிறேன், சிரிக்கிறேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். பலருக்கு உதவி செய்தால் அவர்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை தேடி வர அதுவே போதும். சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து போகாதே. உனது புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் நிச்சயமாக உனக்கு உதவி கிடைக்கும்.
இந்த சாயப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காக்க வந்து நிற்பேன். கவலைப்படாதே. பிரச்சனையே இல்லாத வாழ்வை கேட்காதே என் செல்லமே. கண்டிப்பாக என்னால் அதை தர முடியாது. பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை கேள். நிச்சயம் நான் எப்போதும் உனக்கு சக்தியாக இருப்பேன். கரம் குவித்து சிரம் தாழ்த்தி அகமகிழ்ந்து அனுதினமும் சாயி சாயி என்று என்னை வணங்கினால் முகம் மலர்ந்து வரம் யாவும் நிச்சயமாக வழங்குவேன். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமே இல்லாமல் உன் சாயப்பா நானே வந்து உன் வேலையை முடித்துத் தருவேன். ஆம் செல்லமே, நீ நடந்து போன பாதையை பார்த்துத்தான் உன் வம்சமும் தொடர்ந்து வரும். நீ கடந்து போன பாதையை பார்த்துத்தான் உன் வம்சம் உன்னை பின்தொடர்ந்து வரும். அதனால் நீ தர்மத்தின் பாதையில் நடந்து என் கிட்டவா. பிறகு உன் குலமும் உன்னை வாழ்த்தி உன்னை பின்தொடர்ந்து என்னிடம் அடைக்கலம் அடைவார்கள். என் நிலை மாறும் என்று மாறும் என்ற உன் ஏக்கம் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். வாழ்க்கையில் கடந்து வந்த வாதையை நினைத்து கலங்காதே. தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். ஆகவே உன் துயரங்கள் போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. உனக்காக நான் இருக்கிறேன். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் உன் சாயப்பா நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் வரும் 25ஆம் தேதிக்குள் மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாவற்றையும் நிச்சயமாக உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.